வணக்கம். இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னா துயரமான சம்பவம் நேற்று ஜெர்மனியில் மக்டபர்க் இடத்துல நடந்தது. பேர்லின் தலைநகரத்துக்கிட்ட ஒரு சிட்டியில் நடந்த விஷயம் ஒன்று தான். என்னோட டாட்டர் ஒரு ஜீப் ஒன்றை கிறிஸ்மஸ் மார்க்கெட்டு ஜீப் ஒன்றை 100 கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தி 5 பேரை கொண்டு 200 பேருக்கு மேலே காயப்படுத்திருக்கிறார். ஒருவர் சவுதியைச் சேர்ந்தவர். அவர் 2006இல் ஜெர்மனியில் வந்து குடியேறினவர். அவர் ஒரு டாக்டராக இருக்கிறார். இப்போ 50 வயசு. ஒரு பிள்ளை உட்பட 5 பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கணும். 15 பேர் கவலைக்கிடமாக இருக்கணும். மொத்தம் 200 பேர் காயம். அப்போ உண்மையாகவே ஒரு தாங்க முடியாது. என்னடா கிறிஸ்மஸில் ஜெர்மன் ஜனமெல்லாம் கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்காண்டு சொல்லி போயிட்டு, நான் கூட இப்போ போன கிழமை என்ற இடத்துல கிறிஸ்மஸ் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். நான் எங்களோட கிறிஸ்மஸ் மார்க்கெல்லாம் கல்லுகள் எல்லாம் சுற்றி வச்சு பெரிய சீமெண்ட் கல்லுகளை சுற்றி வச்சு உள்ளுக்கு வாகனங்கள் பெறவிடாதான் தான் பாதுகாத்து வச்சிருக்கணும். அந்த மார்க்கெட்லையும் அப்படி தான் செய்தவையாம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் அந்த நினைக்கிறேன் டெலிவரியில் போகிறதுக்காக ஒரு இடத்த மட்டும் விட்டுருக்கணும் நம்மளோடக்கு. அந்த இடத்துக்குள்ளால அவன் போய் பார்த்துட்டு 2-3 முறை பார்த்துட்டு வந்து எதுக்குள்ளால வாகனத்தை கொண்டு போகலாம்னு பார்த்துட்டு வந்து போலீஸ்காரர் கூட அங்கே பாதுகாப்பு கடமையில் இருந்தவன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை செலுத்திருக்கான் உள்ளுக்க மக்கள் மேலே. பாருங்கள் அந்த வீடியோ எப்படி பார்க்கணும். உண்மையாகவே ஒரு புள்ள உட்பட 5 பேர் சரி, இது வரைக்கும் 15 பேர் கவலைக்கிடம், 200 பேர் படுகாயம். பாருங்க இங்கே பாருங்க, உங்களோட கமராவில் பதிவு செய்து பாருங்கள் என்ன வேகத்தில் போக போகுதுன்னு பாருங்க. பார்த்துக்கணும் இல்லைங்கோ, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அது அவுத்து வச்சு பாருங்க. பாருங்க என்ன வேகத்தில் போகிறான்ட்டு. மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான். இங்கே இங்கே பாருங்க, எத்தனை வருஷம் கடவுளே, இங்கே பூவே பயமாக கிடக்கு. பாருங்க மார்க்கெட்டுகளுக்கு புரிஞ்சு பாருங்க என்ன வேகத்தில் போகிறான். அப்படியே 400 மீட்டர் தூரத்துக்கு அப்படியே செலுத்தி கொண்டு போயிருக்கிறான். இப்போ அந்த மக்டபக்கில் உள்ள ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை. அதால் இப்போ பக்கத்து சிட்டிகளுக்கெல்லாம் மாற்றின மக்களை ஹெலிகாப்டர் மூலமாக. மக்கள் எல்லாம் பீதியில் எல்லாம் விழுந்தடிச்சோடி அங்கே காயக்காரரை கூட காப்பாற்றுறதுக்கு ஒரு சில நிமிடத்தில் வந்துட்டாங்க. போலீஸு எல்லாம், போலீஸ் தீயணைக்கும் படை, ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டு ரெண்டாலும் அங்கே நிறைய பேர் அங்கே எத்தனை நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ்கள் எல்லாம் வந்து நிற்குது. எல்லா இடத்துலேருந்தும் வந்து நிற்குது. போலீஸு ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நிற்கணும். அங்கே அவரை கைது செய்து கொண்டு போயினோம். ஓகே, ஆளை கைது செய்தாச்சு, கொண்டு போயினோம்.